ஹாய் கேஸ், நாம் இன்றைக்கு நடுவக்காளி ஒன்று எங்களோட வீட்டுக்குள்ளே வந்திருக்கு. மழை வந்தாலே தெரியும் தானே, நடுவக்காளி தான், கவனமாக இருக்கணும். நடுவக்காளியை பாருங்கள், இது ஒரு மட்டக்கல், அதுவும் பக்கத்தில் போயிட்டு ஆனால் அதை பிடிக்க பார்க்குது. நாங்கள் நடுவக்காளிக்கு ஒரு அதில் அந்த குத்துற முள்ளில் ஒரு கண்ணியை போட்டு பிடிக்க போகிறோம். ரைட், மாட்டிகிட்டே ஆள் கவனமாக பிடிக்கணும். ஒரு நடுவக்காளியில் விஷம் வந்து ஒரு பாம்புக்கு விஷம்னு சொல்லுவாங்க. ஒரு 10 நடுவக்காளிக்கு குத்துனா ஒரு நல்ல பாம்போட விஷத்தில் பவர் இருக்குது. அதால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பிடிக்கணும். பாருங்கள் என்ன பாடுபடுதுண்டு. நடுவக்காளிக்கு பாருங்கள், ஒரு பக்கத்தில் 4 கால், இங்கால பக்கத்தில் 4, மொத்தம் 8 கால், 2 கிட்டி, ஒரு முள். இந்த பின்னுக்கு இருக்கிறது தான் முள். அந்த முள்ளால் தான் விஷத்தை கக்கும் குத்தி. ஆனால் குத்திச்சுன்னா சரியான கடுக்கும், சில ஆட்களுக்கு வாதங்கள் வரும். இந்த கிட்டியால் தான் அதில் உணவை பிடிச்சி சாப்பிட்றது. நடுவக்காளியை பார்த்துருப்பீங்க, ஆனால் ரொம்ப பக்கத்தில் வச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் நாங்கள் கேமரா நல்லா சூம் பண்ணி பக்கத்தில் வச்சு காட்டுறோம் பாருங்கள். நடுவக்காளியில் எவ்வளோ சின்ன சின்ன இதுகள் இருக்குண்டு. நடுவக்காளி கூட இந்த பூச்சி புழு இதுகளை தான் சாப்பிட்றது கூட. அதால் அதுக்கு இறைக்கு ஏதாச்சும் பூச்சி புழு இதுகளை தேடி வீட்டுகளுக்குள்ளே வரும். அதால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நல்லா பக்கத்தில் சூம் பண்ணி பார்க்குறோம் பாருங்கள். அந்த நடுவக்காளியில் கொடுக்குகளும் பாருங்கள், கால்களை பாருங்கள். சின்ன சின்ன முடிகள் இருக்கும் அதில் கால்களில். மழை காலம் வந்தால் இதான் அந்த சின்ன சின்ன முடிகள் பாருங்கள். இப்படி தான் இருக்கும் நடுவக்காளி. ரொம்ப பக்கத்தில் இருந்து பார்த்தா இந்த முன் கிட்டியால் தான் இரையை பிடிச்சி சாப்பிட்றது. ஓகே, அடுத்த வீடியோ நாங்கள் வேறு ஒரு இதோட போடுறோம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.